ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. 2 முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. 16ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 17ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. பொதுவா கடகராசியில பிறந்துட்டா பாருங்க, எப்போதுமே பாருங்க, இவங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையாக எடுத்து பக்குவமாக கொண்டு கூடிய நபர்கள் கடகராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. கடகராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க. இதுதான் கடகத்துடைய குணமே. ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த கடக ராசி. ஒரு அன்பான ராசி, அனுசரிச்சு போகக்கூடிய ராசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி இந்த கடக ராசி சொல்றாங்க. இந்த ராசியுடைய குணமே இப்படிதான் இருக்கும்.
தாய் மாதிரி உள்ள குணம் இருக்கும். ஏன்னா இது நீர் ராசி, பயங்கரமா யோசிப்பாங்க. உங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. இவங்களுடைய கற்பனை பயங்கரமா இருக்கும். எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த கடக ராசிக்காரன். அறிவு சிந்தனை பயங்கரமா இருக்கும். நிறைய கற்பனை திறன் நிறைய இருக்கும் கடகத்துக்கிட்ட. ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம். எதுலையுமே இந்த கடகம் ஒரு வெற்றியான குணம் கடகராசி என்ப கண்டிப்பா இருக்கும். அவருடைய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டுங்க, பலன் எடுங்க. சூப்பரான ஒரு பலனை நீங்க பார்ப்பீங்க. உங்க லக்ன அடிப்படையில எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பாருங்க. எல்லாரும் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க மாட்டீங்க. அந்த கிரகம் யோகமா இருக்கா இல்ல பலவீனமா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை மேட்ச் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு நல்லா ஒரு கிரகம் திசை நடத்தும், ஒரு சில பேருக்கு நல்ல திசையை நடத்தாது. அப்ப என் பலன்கள் எல்லாமே டிஃப்ரெண்டா மாறுபடும், பார்த்துக்கோங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த கடகத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க பார்ப்போம். அதுல கடைசி விட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். ஒரு ஆசிரியர் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. அடுத்து 9ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. 11ஆம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், ஒரு 4 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல 3 கிரக பயிற்சி வருது. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் வீட்டுக்கு 12ஆம் பாவத்துக்கு வர்றார். சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்துக்கு வர்றார். புதன் பகவான் 12ஆம் பாவத்துக்கு வர்றார். இந்த எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு. உங்களுக்கு குரு 11ல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. இது சூப்பர். இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? குரு போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ராசி அதிபதி ரோஹிணி நட்சத்திரம் போறார். இது அதை விட டாப்பு. கடகம் இனிமே சொல்லி அடிக்கும், சொல்லி அடிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு தாக்கத்தை நிறைய காட்டிடுச்சு ஜாதக அடிப்படையில. ஒரு சில பேருக்கு இந்த அஷ்டம சனி யோகத்தையும் கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கு உங்க லக்ன அடிப்படையில. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்குற யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுப்பார் இந்த அஷ்டம சனியில பார்த்துக்கணும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பலன் இருக்காது. கெட்டதுன்னா கெட்டது மட்டும் நடக்காது, நிறைய பேர் நல்லது நடந்திருக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல.
இது பாருங்க, நிறைய பேர் பாருங்க, சனி பகவான் வர்றாருன்னா இடத்த சேஞ்ச் பண்ண வைப்பார். ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு கலகத்தை வைப்பார். நிறைய பேர் வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வீண் விவாதம், ஒரு பேச்சாளர் சண்டை, வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய பாக்குறது எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. கடகராசிக்காரங்க மனைவிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஒரு அலைச்சல், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் பார்த்துருப்பாங்க பாருங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸை பார்க்கறது, இல்லை மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், கணவன்கிட்ட ஒரு மன வருத்தம், யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர் நான் சொல்றேன். நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு பலவீனத்தை காட்டியிருக்கும். இடத்துல பூமியில நிறைய ஒரு தடையை பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். இப்பவே பாருங்க, உங்களுக்கு பாருங்க நிறைய ஒரு விரைய செலவு நிறைய இருந்திருக்கு பாருங்க. நரம்பு சம்மந்த பிரச்சனை, தோல் சம்மந்த பிரச்சனை, கைவலி, கால்வலி, இதுக்கு முன்னாடி தொழில ஒரு மந்தமான தன்மை, வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை பறி போறது, வேலையை மாத்துறது, இது மாதிரி நிறைய விஷயம் கண்டிப்பா கடகராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. படிப்புகளுக்கு ஒரு மந்தமான தன்மை, என்னடா நீங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ரிசல்ட் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இல்லை, நீங்க நினைச்ச கோர்ஸ் படிக்க முடியல, நிறைய ஒரு தடையில நிறைய பேர் கொடுத்துருப்பார். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவத்துல இவ்வளவு கிரகம் இணைஞ்சிருக்கு. அப்ப 14ஆம் தேதி மட்டும் நிறைய டாப்பான விஷயத்த சந்திக்க போறீங்க. யாரு? கடகராசிக்காரங்க. நல்ல யோகத்தை கொடுப்பார். வருமானம், தனம், லாபம், பொன், பொருள் சேர்க்கை, நகை, பணம், இது எல்லாமே சேமிப்பு பண்ணுவீங்க நீங்க. இதெல்லாம் 100க்கு 100% இருக்குது, பார்த்துக்கோங்க. கண்டிப்பா லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. நகை, பணம், பொருள், பொன் சேர்க்கை, இது எல்லாமே நிறைய இருக்குது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொண்டாடுவார். மெயினா நான் இடம் வாங்கணும், இல்லை பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாற்றணும்னா கண்டிப்பா மாற்ற போறீங்க. இது மாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. நீங்க இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப இங்க எதுவுமே தடைகள் இல்லை. இப்போ இடத்த வாங்குறவங்க, பூமியை வாங்குறவங்க, இதுல உள்ள வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவு கட்டிடுவார். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டு யாருங்க? சுக்கிர பகவானுங்க. ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காங்க 11ஆம் இடத்துல. அதனால சொல்றேன். அப்ப கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. சூப்பரா கொடுக்குறாரு. தடைகள் இல்லை. வெற்றியை நோக்கி நீங்க போவீங்க கண்டிப்பா. பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார்.
அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் வரும். திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட திருமணத்துல நிறைய பேர் கலகம் இருந்துச்சு பாத்தீங்களா? இனிமேல் திருமண வாழ்க்கையில கலகம் இருக்காது. 11ஆம் இடத்துல குரு இருக்காரு. குரு சனி வந்து குருவோட சாரத்துல போறாரு. அப்ப சனி குரு யாரு ஜாதகம் நல்லா இருக்கோ கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனை இப்ப முடிவுக்கு வரும். ஏன்னா குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரு. கடகராசி சந்திர பகவான் கால்கள் போறாரு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இது நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. நான் சொல்றது திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள் இல்லை. ரெண்டாவது திருமணம் சரி, இல்லை காதல் திருமணம் சரி, ரெண்டுமே யோகமா இருக்கு பாருங்க. அப்ப சூப்பரா கொண்டு போறாரு, சுமூகத்தா கொண்டு போறாரு. அப்ப அந்த தடைகளை நீங்க நீக்கி நிறைய அனுகூலத்தை பார்க்க போறீங்க கடகராசிக்காரங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. ஆல்ரெடி வேலை மாறி இருப்பீங்களே, மாத்துறீங்களா மாத்தலையா கேட்டு பாருங்க கடகராசிக்காரங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேலை அங்கேயே மாறி இருப்பாங்க, இல்லைன்னா இப்ப மாத்துவாங்க வேலை உத்தியோகத்துல. உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வரும் கடகராசி. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா பண்ணுங்க. தொழில லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தொழில் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் சொல்றேன். சூப்பரா இருக்கு. 10ஆம் வீட்டுக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பலமாகிறாரு செவ்வாய் பகவான். அப்ப தொழில மிகப்பெரிய லாபத்தை வருமானத்தை நீங்க பார்க்க போறீங்க, பாத்துக்கோங்க. ஆனா அஷ்டம சனி தான் இருக்குது. ஆனா தொழில் நல்லா இருக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அப்ப இது ரெண்டுமே சூப்பரா இருக்கும். தொழிலும் வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கு. தந்தையோட சொத்து தாயோட சொத்துக்கள் ஒரு முடிவுக்கு வரும். திடீர் திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிருக்கும் ஆல்ரெடி. இனிமே கிடைக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் உண்டு. 11ஆம் இடத்துல இவ்வளவு 4 கிரகம் இணைஞ்சிருக்கனால சொல்றேன். இப்போ 14ஆம் தேதிக்குள்ள, ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்பலாம். அரசாங்க அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க வந்து விடாதீங்க, கண்டிப்பா எழுதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வெளியில வேலை கிடைக்க போகுது பாருங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நிறைய பேர் தேடி வருது, பாத்துக்கோங்க. கடகராசிக்காரர்கள் மருத்துவ செலவுமே இல்லை. உடல் உபாதை பெருசா இனிமே பாதிக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நான் ஒரு மகத்தான ஒரு நேரத்தை இனிமே பார்க்க போறீங்க. நிறைய தடைகளை நீக்க போறாரு. உடல் ரீதியாக உள்ள தாக்கம் குறைஞ்சிரும் நிறைய பேருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்குறீங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதான் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. 11ஆம் கிரகம் இருக்கனால லாட்ரி யோகத்தை கொடுக்குறாரு. 5ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால பெண்களுக்கு வேலை, உத்தியோகம், வருமானம், குடும்பம் எல்லாமே சூப்பராக போகுது. பெண்களுக்கு நான் சொல்றேன், பெண்கள் நிறைய விஷயத்துல சாதிப்பாங்க. கடகராசி பெண்கள் நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. அது வேலையா இருக்கட்டும், இல்லை உத்தியோகமா இருக்கட்டும், இல்லை தொழிலா இருக்கட்டும், எல்லாத்தையும் பாருங்க பெண்கள் சாதிப்பாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லா நிறைய விஷயத்துல பெண்கள் கடகராசிக்கார சாதிக்கக்கூடிய நேரம் வருது.
மெயினாக நீர் சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் போவோம். முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொறுமையான குணத்தை உண்டு. குணம் உங்கள்கிட்ட இருக்கும். அன்பான குணம், பொறுமையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் கொடுப்பாரு உங்களுக்கு. வாழ்க்கையில நீ எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் இந்த கஷ்டம் இருக்காது. படிப்படியாக உங்க கஷ்டங்கள் குறைஞ்சு இனிமேல் நல்ல நல்ல மாற்றமா நீங்க பார்க்க போறீங்க. லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்க போறாரு. தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பதம் என்ன பதம்? பயங்கரமான ஒரு வெற்றி பதை நோக்கி நீங்க போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. இனி சூப்பரான ஒரு லைஃபை நீங்க வாழ போறீங்க. இனிமேல் எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு, பார்த்துக்குங்க. இந்த ஜூன் மாசத்துல சொல்றேன். ப்ரொமோஷன், வேலையில ப்ரொமோஷன், உத்தியோகத்துல ப்ரொமோஷன், ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பராக கொடுத்துருவாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, எல்லாமே கஷ்ட கஷ்டம், என்னடா லைஃப் லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்க போயிட்டீங்க. இனிமேல் போக மாட்டீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனை குறையுது. குரு 11க்கு போறதுனால சொல்றேன். ஏன்னா குருவோட சரத்துல இந்த சனி பகவான் போறாரு. சனி குருவும் ஜாதகத்தை நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் பாருங்க, வேலை, உத்தியோகம், வருமானம், இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இனிமேயாச்சும் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம், ஒரு சேமிப்பு இனிமேயாச்சும் பண்ணுவீங்க. இது எல்லாமே சூப்பரா கொடுக்காது. வேலை, வெளிநாடு வேணும், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குற. அப்ப நீங்க போகக்கூடிய பதம் என்ன பதம்? ஒரு வெற்றியான பதை நோக்கி போறீங்க. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலிகள். ஒரு விஷயத்தை பண்ணாலும் ஒண்ணுக்கு பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தைரிய குணம் இருக்கும், தன்மானம் இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் எழுத்து கணிதம், படிப்பு கல்வி, கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. இந்த துறையை சம்பந்தமா நிறைய ஒரு பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே உங்களுக்கு நட்சத்திர ரீதி பலமாயிட்டாருங்க. ரொம்ப பேருக்கு நிறைய பேருக்கு நிறைய செலவு கொடுத்தாங்க, மருத்துவ செலவுலாம் கொடுத்துட்டாருங்க. ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் ஒரு குழப்பம், உடல் ரீதியாக ஒரு மருத்துவ செலவுகள் எல்லாமே பார்த்துட்டாங்க. ஏமாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், விரைய செலவுகள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. வேலை உத்தியோக இடமாற்றம், ப்ரொமோஷன், தொழில் மாற்றங்கள், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்ட் இருக்கிறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க எது எடுத்து போனாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த ஜூன் மாசம். தொட்டதெல்லாமே தோங்கும் பார்த்துங்க. ஒரு சுப செலவு, சுப காரியங்கள் எல்லாமே குடும்பத்தை நடக்க போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, பந்துறது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நீங்க போகக்கூடிய பதை என்ன பதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பதை, ஒரு ராஜ பதை நோக்கி போறீங்க. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்குறாரு.
வரக்கூடிய ஜூன் மாத பலன் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.